எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான சுவையான பூந்தி லட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடலை மாவு இந்த கப்பில் 2 கப்பு எடுத்துக்கலாங்க. இந்த கப்பில் 2 கப்பு எடுத்துக்கலாங்க. சோடா இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஃபுட் கலரை கொஞ்சமாக எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம மாவை நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போது 2 கப்பு மாவுக்கு அதே கப்பில் 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. 1.5 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போது லட்டுக்கு தேவையான பாகு கரைச்சிக்கலாங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம பூந்தி செஞ்சுக்கலாங்க. இதை லைட்டாக ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு எடுத்துடலாங்க. நம்ம பொரித்த எல்லா பூந்தியையும் சர்க்கரை பாவில் போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போது நம்மளோட பூந்தியெல்லாம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போது இந்த எல்லா பூந்திங்களையும் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மிக்சியில் அரைச்ச இந்த பூந்தியை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா பதமாக அப்படி அரைச்சிக்கலாங்க.
இதை போட்டுட்டு இந்த பூந்தி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. முந்திரி திராட்சை தாளிச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. முந்திரி போட்டுக்கலாங்க. திராட்சை போட்டுக்கலாங்க. நல்லா பபுள்ஸ் மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா பபுள்ஸ் வந்துருச்சுங்க. இப்போ இதை லட்டில் சேர்த்து நமக்கு எவ்வளோ பெரிய சைஸில் லட்டு நம்ம விருப்பப்படுறோமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாங்க. லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. லட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த லட்டை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.